வணக்கம் மக்களே, விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகருக்கு பிடிச்சது என்னங்க? கொழுக்கட்டை. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ சமையல் ரூமுக்கு போகிறோம். கொழுக்கட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
மாவு கெட்டி வேணும். அது அதுக்கெல்லாம் அச்சு வேணும், கொழுக்கட்டை அச்சு.
ஆமாம், கொழுக்கட்டைக்கு தேங்காய் வெங்காயம் எல்லாம் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க.
இல்லை, கையே செஞ்சாங்க.
இது வேறு ஐட்டத்துக்கு.
இது கார கொழுக்கட்டைக்கு.
இது கார கொழுக்கட்டைக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம நம்ம ரெடி பண்ணல, ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இது வந்து ஸ்வீட்,
கார கொழுக்கட்டைக்கு இந்த ஐட்டம்
கார கொழுக்கட்டை சுண்டல்.
பாருங்க.
இது வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை.
ஸ்வீட் கொழுக்கட்டை பாருங்க. இது இது என்ன சொல்லுது?
பிள்ளைங்க சாமி
அது ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு எல்லாம் பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
வேண்டாம், சாமி கும்பிட்ற பிள்ளைங்க நீ சாமி போட்டதுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்க.
ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு
இதான் ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு வந்து
தேங்காய்,
பூ அதே நல்லா தான் இருக்குது.
தேங்காய். இது என்னென்ன?
விநாயகர் மாத்திரம் கொஞ்சம் நல்லா உயரத்தில் வச்சு வச்சுட்டு
தேங்காய், சர்க்கரை,
தேங்காய், சர்க்கரை,
சாமி போட்டு வச்சு விடுவாங்க விநாயகர்.
நடக்கல்ல
தேங்காய், சர்க்கரை, நடக்கல்லை நெய்யில் வறுத்து
நெய்யில் வறுத்து வச்சு வச்சுருக்காங்க கொழுக்கட்டை போல வைக்கிறதுக்கு.
அரைச்சி வச்சு இது மிக்சியில் போட்டு ஆ சூடு பண்ணி வச்சுருக்குதா?
இல்லை இல்லை, சூடு பண்ணி வச்சுருக்கு.
சரி சரி.
ஆமாம், நெய்யில்.
இங்கே இருக்கு மாவு. இது என்ன மாவு?
இந்த ஸ்வீட் கொழுக்கட்டை அரிசி மாவு.
அட, இது என்ன? இது மாவுனா அரிசி மாவு,
ஆமாம்
வேறு அரிசி மாவு இல்லையா?
ஆமாம்,
இங்கே ஒரு கார கொழுக்கட்டைக்கு செய்கிற பாருங்க. இங்கே ஒரு கார கொழுக்கட்டைக்கு இங்கே ஒரு
இரு
இருங்க இதோ. மக்களை, இது பார்த்தீங்கன்னா கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணுறாங்க.
கடுகு போட்டு கடலப்பருப்பு, இன்னும் உளுந்தம்பருப்பு.
ம்,
பார்த்துங்க. இது வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை வச்சிருக்கு.
ஸ்வீட் கொழுக்கட்டை,
இங்கே ஒரு தள்ளி வருங்க. வெங்காயம் போடுறேன்.
வெங்காயம்.
ம்
கார கொழுக்கட்டைக்கு இது என்ன?
வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
எங்கள் வீட்டில் ஆளுங்க நிறையா இருக்கிறனால நிறைய செய்கிறேன்.
ம், கேட்டிங்களா என்ன சொல்கிறாங்கன்னு?
ம்
ஆளு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, அதங்காட்டி நிறைய நம்ம பண்ணுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
அப்புறம் தேங்காய் பார்த்திங்கன்னா துண்டு துண்டாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கு.
தேங்காய் பல்லு.
ம் தேங்காய்
மக்களை, இது கார கொழுக்கட்டை. நீங்கள் அப்படியே பார்த்து ஸ்வீட் கொழுக்கட்டை.
இது ஒரு இடுக்கி இருக்குது.
மாமா, இது கொஞ்சம் போட்டு விடுங்க மாமா. மாமா, இது கொஞ்சம் போட்டு இந்த பட்டன்.
இங்கே இன்னொரு சிரி சிரி சிரி.
வா, பட்டன் போட்டுக்கிறேன் நில்லு.
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஓ,
இட்லி அரிசி ஊற வச்சு மாவாட்டி ஊற்றி அது கார கொழுக்கட்டைக்கு மாவு ஊற்றிட்டு இருக்கு.
இட்லி அரிசி ஊற வச்சு கார கொழுக்கட்டைக்கு
ஆ
உங்கள் அக்காவே சொல்கிறாங்க, அப்ப நீங்கள் எதுக்கு?
அக்கா சொல்கிற மெல்ல குழுன்னு சொல்கிறாங்க.
இல்லை அப்படியா?
ஆமாம், இல்லை இல்லை இருக்கட்டும்.
சரி, கட் பண்ணி போடுங்க, கட் பண்ணி போடுங்க.
இல்லை இல்லை வெங்காயம் இதெல்லாம் வணக்கியாச்சு. மாவு ஊற்றி மாவு வணக்கினதுக்கப்புறம் கார கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கிறது தான். மாவு நல்லா வணங்கினதுக்கப்புறம்
கூட்டிட்டு போய் ஒரு நூறுரூவா உனக்கு செலவு பண்ண முடியலையா?
கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி அப்படியே எடுத்து கொழுக்கட்டை பிடிச்சி வைக்க வேண்டியது தான்.
கொழுக்கட்டைக்கு மாவு ரெடிங்க பாருங்க.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
இவ்வளோதான் பக்குவம்.
இவ்வளோதான்
இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா அப்போ தான் கொழுக்கட்டை வரும்.
வரும். இவ்வளோதான்.
லேசாக விட்டிங்கன்னா கொழுக்கட்டை வராது. இந்த இந்த அளவுக்கு பக்குவம் வேணும்.
முடிஞ்சு. இனி அடுத்தது பிடிச்சி வைக்க வேண்டியது தான்.
ஆமாம், அவ்வளோதான். இது லூஸாக விட்டிங்கன்னா அப்புறம் வெயிலில் தான் காய வைக்கணும், கொழுக்கட்டை வராது. அப்புறம் பார்த்துக்கங்க. இந்த அளவுக்கு வச்சு
கூட்டிட்டு போய் ஒரு நூறுரூவா உனக்கு செலவு பண்ண முடியலையா?
கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி அப்படியே எடுத்து கொழுக்கட்டை பிடிச்சி வைக்க வேண்டியது தான்.
கொழுக்கட்டைக்கு மாவு ரெடிங்க பாருங்க.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
இவ்வளோதான் பக்குவம்.
இவ்வளோதான்
இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா அப்போ தான் கொழுக்கட்டை வரும்.
வரும். இவ்வளோதான்.
லேசாக விட்டிங்கன்னா கொழுக்கட்டை வராது. இந்த இந்த அளவுக்கு பக்குவம் வேணும்.
முடிஞ்சு. இனி அடுத்தது பிடிச்சி வைக்க வேண்டியது தான்.
ஆமாம், அவ்வளோதான். இது லூஸாக விட்டிங்கன்னா அப்புறம் வெயிலில் தான் காய வைக்கணும், கொழுக்கட்டை வராது. அப்புறம் பார்த்துக்கங்க. இந்த அளவுக்கு வச்சு.
சொல்லட்டுங்களா?
ம்
சுண்டல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன்.
மக்களே, இது பார்த்தீங்கன்னா சுண்டல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய். ஓகே ஆயில்,
கடுகு போட்டிருக்கு.
கடுகு.
ஒரு துண்டு இஞ்சி எடுக்கணும்.
இது பார்த்தீங்கன்னா சுண்டல் தாளிக்கிறதுக்குங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. கொதிச்சு கொதிச்சதுக்கப்புறம் கடுகு போட்டுருக்குது லேசாக. அதுக்கப்புறம் இந்த ஐட்டம் ஆனியன், வெங்காயம்,
கடுகு பொரியட்ட, கடுகு பொரியட்ட.
பச்சை மிளகாய், கருவேப்பிலை
கருவேப்பிலை போடுறேன். வெங்காயம், பச்சை மிளகா சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சி இந்த அறுத்து வைக்கல, இதை பறிச்சு ஆமாம்,
அப்படியே கட் பண்ணி அப்படியே போட்டுக்க வேண்டியதான். இஞ்சி போட்டாச்சு.
இஞ்சி போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வணக்கினதுல சுண்டலை கொட்ட வேண்டியது.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வணக்கணும். அவ்வளோதான். வணக்கி முடிச்சதுக்கப்புறம் சுண்டலை போட்டு தாளிக்க வேண்டியதான். நமக்கு சுண்டல் ரெடி.
ஓகே, மூட போகிறேன்.
ஸ்வீட் கொழுக்கட்டை இது வந்து இன்னும் வேக வைக்கல, இப்போ தான் மூடி போட்டிருக்குது. வேறு
ஆவி வந்தால்
இட்டு சுண்டல் போடுறோம்.
மக்களே, வெங்காயம் நல்லா வணங்கியாச்சு. வணங்க வணங்க வணங்கினதுக்கப்புறம் என்ன
சுண்டல், வெள்ளை சுண்டல்.
சுண்டல், வெள்ளை சுண்டல்.
ம்
என்ன காட்டுறீங்க? அக்காவை காட்டுங்க. அக்கா தான் போடுறேன். காட்டுங்க, அக்கா நல்லா போடுறேன்.
ஆ காமிச்சு.
அவ்வளோதான்.
அப்புறம் இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்கி வைக்க வேண்டியது தான். தேங்காய் பூ போட வேண்டியது.
இது என்ன பண்ணுற?
இது கார கொழுக்கட்டை பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ, கார கொழுக்கட்டையா?
கார கொழுக்கட்டை. ம் மூஞ்சி பார்க்குறேன்.
மாவு
கார கொழுக்கட்டை மொத்தம் எத்தனை கொழுக்கட்டை?
கார கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை, சுண்டல்.
ஓ
எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலின்னு சொல்லிடுங்க.
ஆமாம், இது கார கொழுக்கட்டை. இங்கே பாருங்க, இது அப்படியே ஸ்வீட் கொழுக்கட்டை வந்து இதில் ஆகிட்டு இருக்குது.
அப்பா ஏதாவது ஒளிச்சு வச்சிங்களா?
நம்ம ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேமிலி, அதங்காட்டி இவ்வளோ கொழுக்கட்டை செய்ய வேண்டியதாக இருக்குது. பாருங்க. இல்லை, விஜய் வேடத்துக்கு போன படம் நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஆ, அப்படி எந்த தேட்டருக்கு போயிட்டு வந்த?
அரசன் தேட்டர்,
அரசன் தேட்டர் எங்கே? கோயம்புத்தூரா? அட எங்கே இருக்கு தேட்டரு?
எங்கள்
சுந்தராபுரமா?
கோயம்புத்தூர் சுந்தராபுரம்.
கோயம்புத்தூர் சுந்தராபுரத்தில் வந்துட்டு வந்தியா? சரி.
கேரளாவில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமன் மாமா பையன் வீட்டில் வந்து உருண்டை உருண்டையாக வைப்பாங்க
ஆமாம்,
கேரளாவில் இங்கே
கேரளாவில். இங்கே வந்து நாங்கள் கொழக்கட்டையாட்ட பிடிச்சி வைக்கிறோம்.
இப்படி பிடிச்சி இப்படி வைப்போம்.
எப்படி பிடிச்சி?
பிடிச்சி
இங்கே
மாவு எடுத்து நல்லா
பார்க்குறீங்க.
இங்கே பாருங்க
உருட்டி கையில் ஒரு அமுத்து இப்படி
மக்களை, இங்கே பாருங்க, இது அப்படி பிடிச்சி நம்ம என்ன டிசைனுக்கு வேணுமோ நம்ம வச்சுக்கலாம்.
ம் எப்படி இது உருட்டிட்டு.
செஞ்சுக்கலாம்.
ஆனால் கொலக்கட்டை டிசைன் நம்ம கடையில் இந்த இது அச்சு விற்கிறாங்க.
ஆமாம்,
ஆமாம்,
ஆமாம், உங்களுக்கு அச்சு வேணும்னா அதுலேயும் போட்டுக்கலாம்.
நாங்கள் அச்சு வாங்கினா எங்களுக்கு செட் ஆகிறது இல்லை. கை தான்
ஆனால் இதுதான் இங்கே பார்த்தீங்களா,
எங்கள் எங்களுக்கு கை தான் ஸ்பீடு.
கை தான் ஸ்பீடு. எது செஞ்சாலும் ஸ்பீடாக செஞ்சுருவோம்.
வேறுங்க எல்லாம் கையில் தான்.
வா சீமா, காசு தாங்க.
எப்படி இருக்கு
இல்லை,
மக்களை? வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, யாரும் கமெண்ட் பண்ணுறது இல்லை. வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணி விடுங்க.
இறக்கிட வேண்டியது தான்.
இந்த பையனா உங்கள் பையன் தெரியும்.
சுண்டல் ரெடி, ஃபினிஷிங் டச்.
ஆமாம்,
தேங்காய் பூ போட்டாச்சுங்க மக்களே, அவ்வளோதான். வீடியோ உங்களுக்கு முடிஞ்சது.
அவ்வளோதான் வீடியோ
வீடியோலாம் முடியல, வீடியோ மறுபடியும் வரும்.
நாங்கள் வந்து பெரிய ஃபேமிலி, அது அதனால எது செஞ்சாலும் நிறையா செய்யணும்.
ஆ, நிறையா இருக்குது.
ஆமாம்,
எப்படி இல்லடா, காட்டுறா காட்டுறா.
சொல்லுடா, ஏ சொல்லுடா உதயா, காமிடா.
இங்கே ஒரு
விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
இனிப்பு கொட இனிப்பு கொழக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
கொழக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
இங்கே வருங்க.
இன்னும் இது எடுத்துட்டு அடுத்து வந்து கார கொழுக்கட்டை வைக்க போகிறோம்.
இதை எடுத்துட்டு அடுத்தது கார கொழுக்கட்டை. ம்
கார கொழுக்கட்டை சரி,
ஓகே,
கார கொழுக்கட்டை.
மக்களை, இது கார கார கொழுக்கட்டை. ஸ்வீட் கொழுக்கட்டை வேலை முடிந்தது. கார கொழுக்கட்டை இது கொஞ்சம் வேக வைக்கணும்.
ஆமாம், இந்த எடுத்தாச்சுன்னா சாமி கும்பிட்றது வைக்கலாம்.
ஆமாம்
தட்டி விட்டு.
ஆ சூப்பராக உடஞ்சிருச்சுப்பா.
ஆ சூப்பரியா சூப்பரியா.
அந்த கத்தி எடுங்கண்ணா, கத்தி எடுத்து இது சுரண்டி.
இங்கே வேறு அந்த பாட்டிகிட்ட ஒரு பொட்டு வச்சு கொடு.
இருங்க இருங்க, சரி சரி. அது இல்லை இல்லை. ஆ சந்தனம் குங்குமம் இங்கே. ஆ
சந்தனம் அங்கே இருந்துச்சு, குங்குமம் அந்த இதில் கரைச்சி வச்சிருந்தேன்.
ம் ம் கொடுமையை கட் பண்ணிடு.
மக்களே, அந்த கொலக்கட்டை வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நம்ம எதுக்கு நம்ம எடுத்துருக்கணும் பாருங்கள். சாமி கும்பிட்றோம், விநாயகர் சதுர்த்தி.
வெளிச்சமே இல்லை.
வெளிச்சம் இருந்தால் தானே வருவேன்.
இந்த இப்படி இப்படி இப்படிங்க.
அந்த அம்மாக்கு தொண்ணூறு மட்டும் வச்சுலு.
சா
மக்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து எப்படி நாங்கள் கொலக்கட்டை தயார் பண்ணிக்கிறோன்னு அதே மாதிரி செஞ்சு சாமி கும்பிடுங்க. விநாயகர் சதுர்த்தியை
சத்தம் போடாமல் வீடியோ எடுக்கிறீங்க.
ம் அப்படியா?
கும்பிடுங்க.
எங்கள் பாட்டிக்கு வேணுங்கிறது வீடியோ எனக்கு முக்கியம்.
எங்க சந்தனம் இது?
சந்தனமா அந்த அங்கே இருக்குமா?
சந்தனம் இருக்கு. இந்த இது
குங்குமமா? குங்குமம் அதில் இருக்குமா?
இது
அந்த ஒரு டப்பா, பிளாஸ்டிக் டப்பா இருந்துச்சு, அதுக்கு அடியில் வச்சுருந்தேன்.
வச்சுக்கோ.
அச்சு
பார்த்தீங்களா சவுண்டு?
மணி அடி மணி அடி நல்லா எல்லா பக்கமும் அடிங்க.
தலைவன் சிவச்சி என்று கட்டி கொடுத்தாங்க.
ஓ ரெண்டு சைடு
கட்டுச்சு அந்த இடமா கொஞ்சம் கட்டுச்சு.
நல்லா எல்லா பக்கம் காட்டுக்கோங்க. எல்லா சாமிக்கும் காட்டணும். இப்போ வெளியே வெளியே நிலவுக்கிட்ட எல்லாம் கொண்டு வாங்க.
கலைவாணி அடுத்த பொசிஷன்ல மேலே ஏறணுமல்லவா?
வெளியே நிலவுக்கிட்ட எல்லாம் கொண்டு வாங்க.
அக்கா
எல்லாம் எடுத்து காமிச்சிடும்.
கண்டி பின்னாடி வா, அவன் பின்னாடியே போ.
ஆமாம், பின்னாடியே போகணும்.
போகுது பாரு.
மக்களை, கார கொழுக்கட்டை ரெடி. இவ்வளோதான் மக்களை கொழுக்கட்டை செய்கிறது வீடியோ. வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணி விடுங்க.